இப்போ தூங்கி எழுந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுவியா?
எனக்கு தூக்கம் வந்து தூங்க வந்தாங்க. எனக்கு நாலாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கீங்க.
அதுக்கு இல்லை கேட்குறேன், இப்போ எதுக்கு அத்தனை ஃபோன் பண்ணிருக்கிறீங்க?
இல்ல நாலாயிரத்தி ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கிறீங்க.
இப்போ எவ்வளோ தருவாங்களா? லட்ச ரூபா தருவாங்களா?
ஆமா, என்ன என்னமோ அஞ்சு ரூபா ஏத்திட்டு வந்ததுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க.
எப்படி மூவாயிரத்தி எழுநூறு கணக்கு சொல்லுங்க.
இருபத்தாயிரம் ரூபா வாடகை போட்டிருக்கிறாங்க.
இருபத்தி மூணாயிரம் வாடகை.
இருபத்தி இருபத்தி மூணாயிரம் போடுங்க. இருபத்தி மூணாயிரம் இங்கிருந்து கேரளா ஏத்திட்டு வந்து எவ்வளோங்க?
ஆ ஆ இரு கதை ஒன்று. இருபத்தி மூணு ரூபா. ஆ பதினஞ்சு மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
சரிங்க, அங்கிருந்து மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா.
ம் ம் போன அசோக் எவ்வளோ கொடுத்தீங்க?
இங்க கேரளால இருந்து ஏத்திட்டு வந்ததுக்கு எவ்வளவு போடுவீங்க?
ஐநூறுரூவா தானே கொடுத்தீங்க. ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு போடலையா?
புரியலைங்க.
ஏற்றி உங்களுக்கு எவ்வளோ?
ஆயிரத்தி
ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு போடலையா சென்னை போனதுக்கு?
ஆயிரத்தி இரநூறுவா எங்க போட்டீங்க?
எவ்வளோ போட்டுச்சு அப்புறம்?
இப்ப நீங்க நாலாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், ஏ ஏற்றி வந்து போட்டு அசோக் ஐநூறுரூவா போட்டு உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா போட்டுச்சு. ஆயிரத்தி இரநூறுவா பேட்டா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாக்கு. இப்போ அதே கணக்கு வச்சு உங்களுக்கு அறநூறுவா போட்டிருக்குது.
என்னங்க அதே கணக்குன்னா என்னங்க அர்த்தம்? வாடகை அதே சேர்த்து தானே போடுறாங்க.
இதே என்கிட்ட அவ்வளோதான் நீ தருவேன். உங்கள் இஷ்டத்துக்கு.